வணக்கம். Dina Kuyil செய்திகள். பாம்பன் பாலத்தின் புதிய ரயில் பாலத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்ய 2 ரயில் என்ஜின்கள் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவை மண்டபம் நிலப்பரப்போடு இணைக்கும் வகையில் பாம்பன் கடலின் நடுவே ரூபாய் 545 கோடியில் புதிதாக ரயில் பாலம் கட்டும் பணி கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை ரயில்வே வாரிய உறுப்பினர் அனில்குமார் கண்டேல்வால் ஆய்வு செய்தார். இதைத் தொடர்ந்து மண்டபம் பகுதியிலிருந்து பாலத்தின் நுழைவுப் பகுதியான தோணித்துறை வரை பணிகள் நிறைவு பெற்ற பகுதிகளை பார்வையிட்டார். பணி நிறைவு பெற்ற பகுதிகள், பாலத்தின் உறுதித்தன்மை மற்றும் பாலத்தின் பலம் குறித்து ஆய்வு செய்ய 2 ரயில் என்ஜின்களை சேர்த்து இயக்கி சோதனை நடைபெற்றது. ரயில் என்ஜின்கள் பாலத்தில் வந்தபோது அதிர்வுகள் உறுதித்தன்மை குறித்து அங்குள்ள கருவியில் பதிவானதை அவர் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வுக்காக திருச்சி பொன்மலையில் இருந்து 2 ரயில் என்ஜின்கள் வரவழைக்கப்பட்டு இருந்தன. ஒவ்வொரு என்ஜினும் தலா 110 டன் எடை உள்ள நிலையில் 2 என்ஜின்களையும் சேர்த்து 220 டன் எடையில் பாலத்தில் விடப்பட்டு 10 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி இந்த சோதனை நடத்தப்பட்டது. 3 நாட்களுக்கு இந்த சோதனை நடத்தப்பட உள்ளது. பழைய பாலத்தில் 15 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே பயணம் செய்ய முடியும் என்ற நிலை இருந்த நிலையில் புதிய பாலத்தில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்படும். இதனைத் தொடர்ந்து இந்த நிதியாண்டிற்குள் ரயில் போக்குவரத்து தொடங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.